ரிஷபராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு வந்து விடுவார். கூட கேது சேர்ந்திருப்பார். சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்கிறால் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். மாத பிற்பகுதியில் சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு சென்று விடுவார். புதன் மாத பிற்பகுதியில் அஞ்சாம் இடத்துக்கு சென்று விடுவார். சூரியன் புதன் புதன் உச்சமாக இருப்பார். ஸோ படிக்கிற குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். சூரியன் புதன் சேர்க்கை புத ஆதித்ய யோகம். படிக்கிற குழந்தைகள் நன்றாகவும் படிப்பார்கள். சூரியன் புதன் சேர்க்கை புத ஆதித்ய யோகம் செயல்படும். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஏழாவது செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு திருமணமாக ரிஷபராசிக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ மாத பிற்பகுதி ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் சென்று விடுவார். இப்போ திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி செய்தால் கொஞ்சம் சில தடை ஏற்படும். செவ்வாய் துலாத்துக்கு வரும்போது கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். எட்டாவது குரு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. வருமானம் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதனால பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். பத்தாவது சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் நன்றாக இருக்கும், உத்தியோகம் நன்றாகவே இருக்கும். ரெண்டாவது புதன் உச்சமாக இருக்கிறார். உங்களுக்கு வருமானம் நன்றாகவே இருக்கும், பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும்.